வணக்கம். தமிழ் சினிமா கதைகள். இந்திய சுதந்திர போரில் தமிழ் சினிமாவின் பங்கு. மௌன படங்கள் பேசும் படங்களாக மாறின. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்றில் இந்தியில் ஆலமாரா பேசும் படம் தயாரிக்கப்பட்டது. ஆலமாரா தயாரிக்கப்பட்ட அதே அரங்கில் தமிழ் காளிதாஸ் தயாரிக்கப்பட்டது. அர்தேகி ராணி பம்பாய்க்காரர் தயாரிக்க ஹெச் எம் ரெட்டி என்ற தென்னிந்திய இயக்கினார். இதுதான் தமிழ் தெலுங்கு பேசிய முதல் பேசும் படம். அப்போது நமது நாட்டில் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த விடுதலை போருக்கு முதல் படத்திலேயே நாம் தேசிய அளவில் பங்களித்துள்ளோம். காளிதாஸ் மகாகவி காளிதாசன் கதையில் தேசபக்தி பாடல்களை இணைத்தார்கள். இந்த பாடலை டி பி ராஜலட்சுமி பாடியுள்ளார். இந்தியர்கள் நம்மவர்களுக்குள் ஏனோ வீண் சண்டை, இந்தியரே நம்மவரை வந்தவர்கள் ஆட்சி செய்ய தந்திர உபாயம் நமது சுய சண்டையே. ஒரு தாய் வயிற்றில் வந்த உத்தம சகோதரர் நாம், பெருமத ஜாதி பேதம் பேசலாகுமோ? இந்து முசல்மான் ஒற்றுமை நிறைந்த அல்லாஹு அக்பர் வந்தே மாதரம் புகன்று வாழ்த்திடுவோம். மேலும் இந்த படத்தில் ஒரு குறவன் குறத்தி நடனத்தை இணைத்து அதிலும் தேசபக்தியை பரப்பினார்கள். ராட்டினமாம் காந்தி கைபானமாம் பாரில் நம்மை கலக்கும் பிரபானம் சுதேசியே, நாட்டில் கதர்வேலை பூட்டி நீர் கங்கணம் நன்றாய் கட்டுவோம் என போகும் பாடல் வரிகள். இதை பாடியவர் அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் ஆவார். இவ்வாறு தமிழ் சினிமா முதல் படத்திலேயே சுதந்திர போரில் தன் பங்கை ஆற்றியது. சுதந்திர போராட்டத்துக்கு சினிமாவின் முதல் காணிக்கை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் வெளிவந்த வள்ளி திருமணம் படத்தில் வெள்ளைக்காரர்களை வெள்ளை கொக்குகளாக பாவித்து ஆலோலம் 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 அன்னம் கௌதாரிகள் ஆலோலம் வெக்கங்கெட்ட வெள்ளை கொக்குகளா விரட்டி அடித்தாலும் வாரீங்களா என பாடுவார் டி பி ராஜலட்சுமி. மேலும் வள்ளியை மயக்க முருகப்பெருமான் வளையல்காரனாக வந்து வளையல் வாங்கலையோ அம்மம்மா, வளையல் வாங்கலையோ அம்மம்மா, இது மாசிலா இந்து சுதேசி வளையல், வளையல் வாங்கலையோ வளையல் என முருகன் பாடுவார். முருகனாக நடித்தவர் சி எம் துரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் வெளிவந்த சகுந்தலா படத்தில் தெய்வ பிரார்த்தனை செய்வது போல் காட்சி. தெய்வம் பாரத தேவி, லோகமாதா பாரத தேவி, நீ வா என்னை காவா, மானிலியான் வெம்பினேனே நான் உன்னையே நம்பினேனே, வஞ்சமேனோ தஞ்சம்தானோ கெஞ்சினேன் மனமொரு நிலைபெறும் வகையறியேனே என்று சகுந்தலா பாடுவார். சகுந்தலா வேடத்தில் நடித்து பாடியவர் டி எஸ் வேலாம்பாள். சம்பந்த முதலியாரின் நாடகம் படமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கே சுப்பிரமணியம் டைரக்ஷனில் வெளிவந்த நவீன சாரங்கதாரா பொது ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பிரச்சார படமாக வெளிவந்தது. பிரிட்டிஷ் ஆட்சியரின் தணிக்கையை ஏமாற்றி ஒரு ராஜாராணி கதையில் பொது ஒத்துழையாமை இயக்க எழுச்சி பிரச்சாரத்தை தன் படத்தின் மூலம் பரப்பினார் டைரக்டர் கே சுப்பிரமணியம். இந்த படத்தில் M K Thyagaraja Bhagavathar, S T Subbulakshmi நடித்தார்கள். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டில் சொந்தத்தில் ஒரு திரைப்படம் தயாரித்து வெளியிட்டார் எம் கே தியாகராஜ பாகவதர். பிரிட்டிஷ் தணிக்கையாளரின் கத்தரிக்கு அந்த படத்தால் தப்பித்துக் கொள்ள முடியவில்லை. அந்த படம் சத்தியசீலன். பாகவதர் பாடிய சொல்லு பாப்பா நீ சொல்லு பாப்பா, சுதந்திரம் பெற வழி சொல்லு பாப்பா, வெல்லும் பகையொழிய சொல்லு பாப்பா, எங்கள் வெற்றி கொடி பறக்க சொல்லு பாப்பா. தணிக்கையால் இந்த பாடல் கத்தரிக்கு இரையானது. திரைக்கு வந்த சத்தியசீலன் படத்தில் சொல்லு பாப்பா நீ சொல்லு பாப்பா, சுகம் பெற வழி ஒன்று சொல்லு பாப்பா என மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனால் பாகவதர் நடத்திய மேடை கச்சேரிகளில் சுதந்திரம் பெற வழி சொல்லு பாப்பா என்றுதான் பாடிக்கொண்டிருந்தார். காந்திஜியின் ஆயுதமான கை ராட்டினத்தை திரைப்படத்தில் எப்படியாவது காட்டிவிட வேண்டும் என்று தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் எண்ணமாக இருந்திருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் தர்மபத்னி படம். கணவரால் கைவிடப்பட்ட மனைவி துணிவுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள காந்திஜியின் ஆயுதத்தை எடுத்து பாடுவாள். சுதந்திர மாதர் கைதனில் ராட்டு சுழல் நலந்தரும் சொல்லுதே கேட்டு பந்தகம் நீக்கி பரந்த இந்நாட்டு பாக்கியமே பெற பரவச மூட்டு. பாடி நடித்தவர் எஸ் ஆர் ஜானகி. பாடலை எழுதியவர் சி ஏ லட்சுமணதாஸ். இந்த படத்தின் மட்டுமல்ல, பல படங்களில் ஆதரவற்ற பெண்களுக்கு கைராட்டை தான் ஆயுதமாகியது. பதிபக்தி என்ற படத்திலும் கதாநாயகி லீலாவதி கைராட்டையை எடுத்து பாடுகிறார். இதில் லீலாவதியாக நடித்தவர் எம் எம் ராதாபாய். அவர் பாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளிவந்த நவயுகன் படத்தில் பாரதியாரின் பாடல் இடம்பெற்றது. மாரத வீரர் மலிந்த நன்னாடு மாமுனிவோர் பல வாழ்ந்த பொன்னாடு என்ற பாடல். ஆனால் படத்தில் பாரதியார் பெயர் இடம்பெறவில்லை. பாரதியார் பாடல்களுக்கு அப்போது தடை இருந்தன. திரைப்படத்தில் பாரதியார் பாடல் இடம்பெற்ற இரண்டாவது படம் இதுவாகும். முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வெளிவந்த மேனகா படம். படத்தின் இயக்குனர் பி கே ராஜா சாண்டோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருடம் ராஜசேகரன் படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் பெரும்பாலானவை தேசபக்தியை ஊட்டின. நந்திய நம் தேசபக்தி ராஜபக்தி பேசும் சக்தி நாயகனாம் தியாகமூர்த்தி ராஜசேகரனே வாழ்க. இரண்டாவது பாடல் காவிய மறைதுதி கணபதி நாதா கலை மகளென திகழ் பாரத மாதா என்று தொடங்கும். இன்னொரு பாடல் தேவி பாரத மாதா ஜெகதாம்பா தேவி பாரத மாதா ஜெகதாம்பா. வெள்ளையர் ஆட்சிக்கு எதிரான போராட்ட ஆயுதங்களாக மகாத்மா காந்தி அறிவித்த அனைத்தையுமே திரைப்படத்துறை கையில் எடுத்துக்கொண்டு மக்களிடம் சேர்த்தது. காளிதாசில் ஆரம்பித்து அனைத்து படங்களுமே பெரும்பான்மையான திரைப்படங்கள் தேசபக்தியை வளர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பம்பாய் சாகர் மூவிட்டோன் தயாரித்த தேச முன்னேற்றம் என்ற படம் ஒரே சமயத்தில் இந்தியிலும் தமிழிலும் உருவாக்கப்பட்டது போல தெரிகிறது. இதில் மகாகவி பாரதி பாடல் இடம்பெற்றுள்ளது. விடுதலை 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 பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை என்ற பாடல் முழுமையாக இடம்பெற்றுள்ளது. படம் முடிவில் மக்கள் பாரதியாரின் ஜெய ஜெய பாரத பாடலை ஜெய வந்தே மாதரம் வரை பாடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வெளிவந்த படம் தியாக பூமி. இதன் இயக்குனர் கே சுப்பிரமணியம். இந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் இடம்பெற்ற ஜெய ஜெய பாரதம் ஜெய ஜெய பாரதம் என்ற பாடல் காட்சியை காரணம் காட்டி ஆங்கில அரசால் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட முதல் படம் இதுதான். இது காங்கிரஸ் பிரச்சார படம் என்று அரசாங்கம் காரணம் கூறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்தியாவில் எடுக்கப்பட்ட மொத்த திரைப்படங்கள் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. பெரும்பான்மையான படங்கள் மக்களுக்கு தேசபக்தியை ஊட்டின என்றால் மிகையாகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு ஆரம்பித்த திரையுலக தேசபக்தி பிரச்சாரம் மேலும் மேலும் வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடையும் வரை தீவிர பிரச்சாரமாக மாறியது.